Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு காலாண்டு பொதுத் தேர்வு சமூக அறிவியல் பாடத்தோடது தான் பார்க்க போகிறோம். இதில் எப்படின்னா ஃபஸ்ட்டில் வரலாறு, அடுத்து புவியியல், பொருளியல், குடிமையியல், இதில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸை ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. ஒன் மார்க்ஸ் அந்த அளவுக்கு நமக்கு ஓவரால் மார்க்ஸில் நமக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒன் மார்க்ஸ் இதோடு இல்லாமல் நமக்கு ஃபைவ் மார்க்லேயும் சில டைம் கேட்குறாங்க, டூ மார்க்ஸில் கேட்குறாங்க, பொறுத்துக, அப்புறம் கோடிட்ட இடங்களை நிரப்புக, அந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால் ஒன் மார்க்ஸை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. இதில் பதினான்கு மதிப்பெண் ஒன் மார்க் வந்திருக்கு. ஸோ நான் வந்து வரலாறு, புவியியல், பொருளியல், குடிமையியலில் இருக்கக்கூடிய ஒன் மார்க் முடிச்சிட்டேன் அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு வரலாறு பார்ட்டுக்கு வாங்க. அதை முடிச்சுட்டு அடுத்தது வரலாறு பார்ட்டில் இருக்கக்கூடிய காலக்கோடு அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வரைபடம், மேப் ஒர்க், இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரெண்டுமே ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க கண்டிப்பாக. இந்த காலக்கோடு, வரைபடம் இதை பார்த்துட்ட பிறகு அடுத்து புவியியலுக்கு வாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் முடித்தோன்னா நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு ரெடி ஆகிட்டோம், ஃபிஃப்டி பர்சன்ட் ரெடி ஆகிட்டோன்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். புவியியலில் ஃபஸ்ட்டு காரணம் கூறுக, வேறுபடுத்துக இருக்க எல்லா பாடங்களில் இருக்கக்கூடிய அந்த கொஷின்ஸ் எல்லாமே ரெடி தரவாக பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ஒரு ஃபைவ் மார்க் உங்கள் கையில் நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. அதுக்கு அடுத்தது புவியியலில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க் பார்த்தீங்கன்னா எட்டு மதிப்பெண்ணில் கேட்பாங்க, சரிங்களா? அதனால் எயிட் மார்க்ஸ்க்கு ஒன்று ரெடி ஆகிட்டோம். அதுக்கு அடுத்தது வரலாறு, புவியியல், பொருளியல், குடிமையியல், இது நான்கில் இருக்கக்கூடிய பார்ட்டில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம் tenth Std சமூக அறிவியல் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை. அதனால் அதை ஃபுல்லாக தரவாக பார்த்துட்டு ஃபைனலாக இருக்கக்கூடிய ரிமைனிங் கொஷின்ஸை பார்த்துட்டு அதுக்கடுத்து model question paper at least ஒரு எட்டு கொஷின் பேப்பராவது கேதர் பண்ணி நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா இந்த காலாண்டு தேர்வில் சமூக அறிவியலில் நீங்கள் சென்டம் தாராளமாக வாங்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பதினான்கு மதிப்பெண் வந்து நமக்கு வந்து ஒன் மார்க்கில் கவர் ஆகுது. ஸோ ஒன் மார்க்குக்கு ரொம்பவும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவும் ஈஸியாகவும் படிக்கக்கூடிய பார்ட். நமக்கு வந்து இப்போ பெரிய அதாவது நெடுவினான்ற மாதிரி டீட்டெயில் ஆன்சர்லாம் வரும் இல்லையா, விரிவான விடையலி, அந்த அளவுக்குலாம் நமக்கு டைம் எடுக்காது. அதே மாதிரி ஈஸியாக அந்த கான்செப்ட் என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ பதினான்கு மதிப்பெண் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்கில் கவர் ஆகிடுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பகுதி இரண்டு, இரண்டு மதிப்பெண், ஏதேனும் பத்து வினாக்களுக்கு விடையளிக்கவும், வினா எண் இருபத்தி எட்டுக்கு கண்டிப்பாக விடையளி. ஸோ அதில் வந்து டுவெண்ட்டி எயிட் வந்து நம்ம வந்து சாய்ஸில் வந்து ஸ்கிப் பண்ண முடியாத ஒரு கொஷின், டுவெண்ட்டி எயித்து கொஷின். அதே மாதிரி நீங்கள் இந்த கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின்ஸ் தான் கேட்பாங்க. நீங்கள் ஒரு Model Question Paper revision எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஃபர்ஸ்ட் கொஷின்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாகவே தரோவாகிற அளவுக்கு நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணால் தான் அது வந்து உங்களுக்கு பெனிஃபிட். இல்லை நான் சாய்ஸில் நான் ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்னா வந்து நீங்கள் பண்ணுறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்களோட எஃபர்ட் போடுறீங்கன்ற அர்த்தம். ஸோ அது எல்லா கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸும் நான் அந்த எயிட் கொஷின் பேப்பரில் வித்தவுட் சாய்ஸில் எனக்கு தெரியலையா அதை அப்போவே ஸ்டாப் பண்ணிவிட்டு புக் எடுத்து ரெஃபர் பண்ணி அதுக்கான ஆன்சரை படிச்சிருங்க. அதனால் ஃபஸ்ட்டு கொஷின் ஸ்டார்ட் பண்ணோமா, ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்குன்னா ஃபார்ட்டி ஃபைவ் கொஷினோட எனக்கு வந்து டோட்டலாக தெரியும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்து தரோவாக இருக்கணும்.
இதுதான் டூ மார்க் கொஷின்ஸு. அடுத்தது பகுதி மூன்று பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக கேட்டிருக்காங்க. இது ஒரு ஃபைவ் மார்க் கொஷினில் வந்திருக்கு. ஒன் மார்க் படிச்சிருந்தீங்கன்னா இது ஒரு ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புவியியலில் இருக்கக்கூடிய வேறுபடுத்துக காரணம் கூறுக சொன்னோம் இல்லையா? முப்பத்தி ஆறாவது கேள்வி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று மற்றும் தென்மேற்கு பருவக்காற்று. அடுத்து காரணம் கூறு வேளாண் சார்ந்த மற்றும் கனிமம் சார்ந்த தொழிலகங்கள். காரணம் கூறுல வேளாண்மை இந்தியாவின் முதுகெலும்பு. இது ஒரு ஐந்து மதிப்பெண் இருக்குது. ஸோ அது ஒரு பதினாலு, இது ஒரு பத்து. அதாவது இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புகவும் வேறுபடுத்துகவும் அஞ்சு அஞ்சு பத்து மார்க்கு, இருபத்தி நான்கு மதிப்பெண். அடுத்து ஃபார்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா காலக்கோடு. அதுக்கடுத்து உலக வரைபடத்தில் கீழ்கண்ட நாடுகளை குறிக்கவும் மேப் ஒர்க்கு, இது ஒரு டென்னு. அப்போது இருபது, அது ஒரு பதினான்கு, முப்பத்தி நான்கு மதிப்பெண். எது வரைக்கும் ஒன் மார்க் படிச்சுட்டு புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக வேறுபடுத்துக, வரலாறு புவியியலில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க், இது வரைக்கும் நமக்கு முடித்தாலே எத்தனை மதிப்பெண் வருது? நாற்பது மதிப்பெண். சரிங்களா? இது ஒரு பத்து, சாரி முப்பத்தி நான்கு மதிப்பெண் வருது. இதில் ஒரு பத்து, அடுத்து மேலே அந்த கோடிட்ட இடங்களை நிரப்புக, அப்புறம் காரணம் கூறுக ஒரு பத்து, பத்து இருபது, அது ஒரு பதினான்கு, முப்பத்தி நான்கு மதிப்பெண். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரோமன் நம்பர் ஃபோரில் இரண்டு கேள்விகளுக்கு விடையளின்னு இருக்கு இல்லையா? இதில் வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வரலாறுலேருந்து கேட்டிருக்காங்க. பெண்களின் மேம்பாட்டிற்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டு சீர்திருத்தவாதிகள் ஆற்றிய பணிகள் குறித்து கட்டுரை வரைக அல்லது முதல் உலகப் போருக்கான முக்கிய காரணங்களை விவரி. ஸோ எந்த ஆன்சர் உங்களுக்கு தெரியுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாற்பத்தி நான்கு பார்த்தீங்கன்னா மேப் ஒர்க், இதை படிச்சிங்கன்னா எட்டு மதிப்பெண். ஸோ ஆல்ரெடி முப்பத்தி நான்கு ப்ளஸ் எட்டு மதிப்பெண் நாற்பத்தி இரண்டு மதிப்பெண் இது வரைக்குமே வருது. ஸோ நாற்பது மதிப்பெண் ரவுண்டாக சொல்கிறேன் நான். ஃபார்ட்டி டூ மார்க்ஸ் வந்து ஹண்ட்ரடில் இது வரைக்கும் நமக்கு படிச்சிடறோம். அடுத்து ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்குறோம், Model Question Paper ரிவிஷன் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ஸ்கோர் வந்து ninety above ninety five above தாராளமாக எடுக்கலாம். சென்டம் கூட எடுக்கலாம். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நம்ம சொல்கிறத எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் நான் உங்களோட இந்த காலாண்டு தேர்வில் ஃபஸ்ட்டு மார்க் வாங் வாங்கலாம், கிளாஸ் டாப்பர் எடுக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இன்னும் ஃப்ரைடே வந்துருச்சு, நாளைக்கு ஒரு நாள் நமக்கு டைம் இருக்குது. ஸோ போதுமான அளவுக்கு நமக்கு டைம் இருக்குது. ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக நீங்கள், நான் இது வரைக்கும் நான் வந்து அந்தளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணல அப்படின்னா இன்றைக்கி இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு ஃபுல் டே யூட்டிலைஸ் பண்ணுங்கள், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். இது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சேனல் இது. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.